அடப்பாவிகளா, அவசரப்பட்டுட்டீங்களே Bigg boss டீம், அவசரப்பட்டுட்டீங்களே. Bigg boss வரலாற்றின் முதன்முறையாக விஜய் சேதுபதி முன்னாடியே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த ப்ரமோ அதாவது காட்டுது. ஆமாம் கைஸ், Bigg boss சீசன் நைனோட இன்னைக்கான செகண்ட் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா அடிபுடி சண்டை, அதுவும் விஜய் சேதுபதி முன்னாடியே. ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து ஹோஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய மரியாதை வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த வீட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலுமே வந்து அந்த சாட்டர்டே சண்டே அந்த ஹோஸ்ட் வரப்போது வந்து ஒரு மரியாதை கொடுத்து அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. ஆனால் இந்த சீசனில் தான் குப்பைகளை எல்லாம் உள்ளுக்கு எடுத்து போட்டுட்டாங்கல்ல, அதுக்காக இவங்க அனுபவிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு தான் நல்லா படித்த ஏதோ ஒரு திறமை இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் உள்ளுக்கு எடுத்து போட்டிருந்தா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது. அவசியம் இல்லாத நிறைய பேரை இது உள்ளுக்கு எடுத்து போட்டு ஒரு பிஹேவியர், அதாவது ஒழுக்க சீர்கேடு வந்து இந்த சீசனில் வந்து நிறையவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை விட கேவலம் என்ன நடக்கணும்? ஏன்னா ஒரு ஹோஸ்ட் வந்து நின்று ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் முன்னாடியே வந்து எழுந்து நின்று கம்ருதீன் துஷார் இவங்க ரெண்டு பேரும் பெரிய சண்டை ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை இப்படியே விடாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனு அமைச்சிட்டு வைல்டு கார்டு என்ட்ரி இருக்கு இல்லையா, அதுலேயாவது உருப்படியான கொஞ்சம் பேரை எடுத்து உள்ளே போட்டு இந்த கேமை கொண்டு போனால் இந்த ஷோவுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் மரியாதை இருக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு இந்த ஷோ வந்து இனிமேல் நடக்காமல் போகக்கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.